தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நாசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? பார்வையில்லாத ஒருத்தருக்கு பார்வை கொடுக்குறாரு. மேலோட்டமாக பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே புகுந்து பாருங்களேன், என்ன நடக்குது? ஏசப்பா அங்கே போயிட்டு இருக்கிறத கேள்விப்பட்டு இவர் என்ன பண்றாரு? கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஏசப்பா போயிட்டு இருக்காருன்னு தெரியும், ஆனால் எந்த பக்கம் போயிட்டு இருக்காருன்னு தெரியாது. கரெக்டா? அதனால ஏதோ ஒன்று அவர் எங்கே இருந்தாலும் சரின்னு பயங்கரமாக என்ன பண்றாரு? கத்துறாரு. அப்புறம் இரண்டாவது என்ன நடக்குது? கத்துறாரு, ஆனால் எல்லாரும் தடுக்கிறாங்க, ஏய் கத்தாத, அமைதியாடுறான்னு. அப்போ என்ன பண்றாரு? விட்டுட்டாரா? கிடையாது, இன்னும் பயங்கரமாக கத்துறாரு. என்னதான் தன்னிடம் குறை இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு? பயங்கரமாக கத்துறாரு. ஏசப்பா காதுல கேட்குற அளவுக்கு. கேட்டுச்சா இல்லையா? ஏசப்பா காதுல கேட்டுச்சு. உடனே ஏசப்பாவே என்ன சொல்லிட்டே போய் அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்றார். ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணணும்? எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பங்கள் வந்து என் எங்கே கடவுள் இருக்காருன்னு தெரியாமல் ரொம்ப கவலையாக இருக்கும்போது பயங்கரமாக கத்தி ஜெபிங்க. கண்டிப்பாக ஏசப்பா நம்மளையும் தேடி வருவார். அது மட்டும் இல்லை, நலம் பெற்றுட்டோம்னா அடுத்து என்ன பண்ணணும்? இயேசுவை புகழ்ந்து கொண்டு இயேசுவை பின்பற்றணும். ஓகேங்களா? அண்டு நாம் கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும். எப்பயுமே நல்லது நடந்தால் மட்டும் இல்லை, எப்பயுமே போற்றணும். சும்மா இருக்கும்போது கூட போற்றிட்டே இருக்கணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.